ஆயுத பூஜையில் ஏன் சுண்டல், பொரி, பழம் வைக்கிறோம்? ஆயுத பூஜை என்பது வெறும் கருவிகளை சுத்தம் செய்வது மட்டும் அல்ல, அது அறிவுக்கும் உழைப்புக்கும் நன்றி சொல்லும் நாள். இந்த நாளில் சரஸ்வதி தேவியும் ஆயுதங்களும் கருவிகளும் முன் சுண்டல், பொரி, பழம் வைத்து வழிபடுகிறோம். சுண்டல் புரதம் நிறைந்த ஆரோக்கிய உணவு. அது அறிவை வளர்க்கும் சக்தியாக கருதப்படுகிறது. அதனால் சரஸ்வதி தேவிக்கு நைவேத்தியமாக வைக்கப்படுகிறது. பொரி எளிமையின் சின்னம். வாழ்க்கையில் எளிமையாக இருந்தால் எல்லா சிரமங்களையும் கடக்கலாம் என்பதற்கான நினைவூட்டல். பழங்கள் இனிமையும் செழிப்பும், வாழ்வு வளமும் மகிழ்ச்சியும் நிறைந்ததாக இருக்க வேண்டும் என்பதற்காக. அதனால்தான் ஆயுத பூஜையில் சுண்டல், பொரி, பழம் வைத்து வழிபடுகிறோம். இதனால் நமக்கு அறிவு, ஆரோக்கியம், வளம் மூன்றும் சேர்ந்து கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. எனவே இதுபோன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது Thiyagarajan vlog சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ பண்ணுங்க. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.